நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இப்போ எதுனாக்கா Chennai the best Loyola college. இதில் படிக்கணுன்ற கனவுகள் எல்லா இளைஞர்களுக்கும் உண்டு. அதே கனவு எனக்கும் இருந்தது. அப்போ நான் ஸ்போர்ட்ஸில் இருந்தேன், வாலிபால் 3 ஸ்டேட் ஆடி இருந்தேன். ஸோ அதனால் வந்து லயோலா காலேஜில் சேருன்றது ஒரு மிகப்பெரிய கனவாக இருந்தது. இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னாக்கா, அப்ளிகேஷன்லாம் போட்டாச்சு, எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. நேரு ஸ்டேடியத்தில் தான் எங்களுக்கு கிரவுண்ட் டெஸ்ட் வச்சாங்க. ஸோ அப்போ நான் ஹைட்லேயே ரிஜெக்ட் ஆகிட்டேன். 6 ஃபீட்டு நான் இருக்கேன், பட் இருந்தாலும் ஹைட்டு கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸும் சொதப்பல்ற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா கிராமத்துலேருந்து வந்து ஆனதால். ஸோ அந்த கனவு பழிக்காமல் போச்சு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஸ்டேஜில் நான் நடித்த ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வந்து இங்கே ரிலீஸ் பண்ணாங்க, குரங்கு கையில் பூமாலைன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு மகிழ்ச்சி. ஸோ இப்போ பார்க்க போது என்னுடைய நண்பர் மிஸ்டர் இறுதி ராஜ் அவர்கள். ராஜ்,
சொல்லுங்க தம்பி.
உங்களுக்கு எப்படி லயோலா காலேஜை பற்றி? ஏன்னா உங்கள் ஊரில் தான் எல்லாருமே இங்கே பெரிய லெவலில் இருக்காங்க, படித்தவங்க, போனவங்க, வந்தவங்கன்னு.
கண்டிப்பாக
உங்களுக்கு உங்களுடைய அனுபவம்?
25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்ச சான்ஸை நான் பயன்படுத்தவே இல்லை.
என்ன சான்ஸ்?
லயோலாவில் வந்து எக்ஸாம் எழுதி நான் மேத்தமேட்டிக்ஸ் பிஎஸ்சி வந்த வாய்ப்பை இழந்துட்டு இன்னைக்கு வேதனைப்படுறேன்.
என்ன கோர்ஸ் வந்தீங்க? ஆ ஆ ஆ
நமக்கு காலேஜ் எல்லாமே எழுதிட்டேன்.
ஏன் என்ட்ரன்ஸ்லாம் எழுதுனீங்க தானே? ஆ ஆ இல்லை சீட்டு கிடைக்கல?
எழுதி எனக்கு பிடிக்கல,
இல்லை
சீட்டு கடை எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
ஆ
நமக்கு தேவையில்லைன்ற ஒரு மைண்ட் அப்செட்டில் கிளம்பி மும்பைக்கு போயிட்டேன்.
ம் ம்
போயிட்டு 5 வருஷம் 6 வருஷம் அங்கே இருந்து திருப்பி வந்து வாழ்க்கை வேறு ட்ராக்கில் போயிடுச்சு.
ம் ம்
இப்போ அந்த அந்த நினைவில் நினச்சி இந்த காலேஜ் உள்ள வந்து காலடி பதிச்சு இந்த காலேஜை ஃபோட்டோ எடுக்க நினச்சாலும் ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம் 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 கண்டிப்பாக இல்லை.
கண்டிப்பாக
ஆனால் நமக்கெல்லாம் ஈஸியாக உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் நம்ம அதை பயன்படுத்திக்கல.
உண்மையில்
ஓகே, எனிவே காலேஜ் உள்ளேயாவது வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டுமே.
நம்ம கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்களையாச்சும் இந்த இடத்துல சேர்த்து விடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா.
நம்மளால் முடியலனாலும் நம்ம பிள்ளைங்களை கண்டிப்பாக இந்த கல்லூரியில் ஜாயின் பண்ணி ஆகணும்.
ம்
அது எந்த கோர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல.
ம் ம் சரியா, மிக மகிழ்ச்சி. சந்திப்போம்.
கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம்.